ராம் கிரிட்டிக் நேயர்களுக்கு வணக்கம். கஸ்தூரி நடிகை அவங்க பேசின சர்ச்சை கருத்து, அதனால் வந்து நீதிமன்றம் அவரை வந்து பிடிச்சி உள்ளே போடுங்க அப்படின்னு சொன்னதும், அதற்காக மூன்று தனிப்படை அமைத்ததும், அது மட்டும் இல்லாமல் சீமானுடைய திருநெல்வேலி கூட்டம், நெல்லை மக்களால் சீமானை துரத்தி அடிக்கப்பட்டாங்க. அது அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, அதுக்கப்புறம் சீமானுடைய கட்சியில் நடந்த உள்கட்சி பிரச்சனை, இதெல்லாம் ஒன்றா பார்த்துடலாம். ஏன்னா இது இது எல்லாருமே வந்து தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கிறாங்க. நாம் ஒன்றா பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன் இருக்குது, எதுக்காக பார்க்கணும், வீடியோக்குள்ளே போனால் கண்டிப்பாக தெரியும். தயவுசெய்து வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
முதல்ல இந்த கஸ்தூரி இருக்கிறாள்ல, தேசிடியா, இந்த தேசிடியாவுக்கு நாம் என்ன சொல்ல வரோம்னா, நீ எங்கே போனாலும் உருப்படியாக இல்லை, உனக்கு லீலா பேலஸ் கஸ்தூரின்னு பேரே இருக்குது, சரியா? நீ வந்து ஒழுக்கங்கட்டவன்னு எஸ் வி சேகர் உங்கள் சாதிக்காரரே சொல்கிறார், நீ ஒழுக்கங்கட்டவ அப்படின்னு. சரி, தனி மனித தாக்குதல் வேண்டாம். ராம் கிரிட்டிக் எப்போதும் தனி மனித தாக்குதலை அனுமதிப்பது இல்லை. கஸ்தூரியை நாங்கள் தனி மனித தாக்குதல் பண்ணுற ஐடியா இல்லை. ஆனால் கஸ்தூரி எங்களை தனி மனித தாக்குதல், தனி சமுதாய தாக்குதலே பண்ணிக்கிறாங்க. அப்போது கஸ்தூரியை தாக்கத்தானே வேணும். கஸ்தூரியை தனி மனித தாக்குதல் செய்வது எந்த ஒரு தவறும் இல்லை அப்படிங்கிறதும் உள்மனது சொல்லுது. இருந்தாலும் பெண்ணாக போயிட்டாலே கஸ்தூரிக்கு மதுரை நீதிமன்றம் பலமான குட்டு வச்சிருக்குது. ஏய், நீ எல்லாம் ஒரு படித்தவளா? ஏய், நீ எல்லாம் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா? ஏய், நீ எல்லாம் அரசியல் விமர்சகரா? ஏ, உனக்கெல்லாம் என்னத்துக்கு நான் கொடுக்கணும் பெயிலு? பெயிலெலாம் தர முடியாது, தூக்கி உள்ளே போடுங்க அவளை அப்படின்ற கண்டிஷனில் பொழந்து கட்டி விட்டுருக்காரு நம்ம மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி, சரியா? மதுரை கிளை. இப்போது கஸ்தூரி எங்கே? ஏன்னா கஸ்தூரி என்ன டெரரிஸ்டா? எங்கேயா ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு? சென்னைக்குள்ளே தான் இருக்கிறாங்களோ? ஏன்னா மதுரையிலிருந்து ரெண்டு தனி பிரிவு படை போயிருக்கு சென்னைக்கு. மதுரையிலேருந்து ரெண்டு படம் போகுதான், ஆனால் சென்னையிலே ஒரு படம் ஏற்கனவே இருக்குது கஸ்தூரி பிடிக்கிறதுக்கு. அது என்ன பண்ணிட்டு இருக்குதுன்னு தெரில, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் இன்னும் கஸ்தூரியை கைது பண்ணல. உண்மையிலே சொல்லுங்கள், காவல்துறைக்கு கஸ்தூரி இருக்கிற இடம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதா? பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிறா? இல்லை ஏதாவது முக்கிய பிரமுகர் வீட்டில் இருக்கிறாங்களா? இல்லை ஏதாவது வந்து ஆண் நண்பர்களோட ஈசிஆரில் எங்கேயா இருக்கிறாங்களா? எங்கே இருக்கிறா? ஏன்னா கஸ்தூரிக்கு ஆண் நண்பர் பெண் நண்பர் எல்லாருமே ஜாஸ்தி, கஸ்தூரியே ஜாஸ்தி தான். குத்து விளக்கு குத்து விளக்கு அப்படின்னு பாட்டு பாடினா இவங்க குடும்ப குத்து விளக்குன்னு பாடுறாங்க. இவங்க குடும்ப குத்து விளக்குக்கு இலக்கணமே இல்லாத பொம்பளை.
கஸ்தூரியை கைது பண்ண முடியல தமிழக அரசால் அப்படின்னா எவ்வளோ பெரிய கேவலம். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பார்த்துக்கிட்டே வரேன். எப்பயாச்சும் அந்த செய்தி வருமா? ட்விட்டரில் வருமா? நியூஸில் வருமா? எப்போ தான்ப்பா வரும்? எப்பா அப்படி என்னப்பா பெரிய டெரரிஸ்ட்டு, பெரிய குரூப்பா, ஒத்த பொம்பளை கை கைது பண்ண முடியலையா? சீக்கிரமாக பிடிச்சி தூக்கி உள்ளே போடுங்கப்பா, கழித்துக்கிட்டோம், ஒரு பத்து பதினஞ்சு நாளாச்சும் கழித்துக்கிட்டோம், எங்கள் மனசு ஆறும். தெலுங்கர்கள்லாம் வந்தியர்கள் அப்படின்னு பேசுகிறாங்க பாரு, அவங்களாம் செருப்புலேயே அடிக்கணும் உண்மையிலேயே. ஏன்னா தெலுங்கும் தமிழும் வெவ்வேறுன்னு பேசுகிறான் பாரு, அவனை நிற்க வச்சு கட்டி போட்டு செருப்பு அடிக்கணும். ஏன்னா தமிழ் தாயின் முதல் மகள் தெலுங்கு, அதுக்கப்புறமா தான் பேசுகிறவங்களாம். கன்னடம் தமிழிலிருந்து பிரிந்து வந்தது, மலையாளம் தமிழிலிருந்து பிரிந்து வந்தது. ரெண்டு பேருக்கும் இலக்கண நூல் தொல்காப்பியம் தான். எவ்வளோ விஷயம் இருக்கும்போது தமிழர் நாங்கள் தெலுங்கர்கள் வந்து தெலுங்கு பேசுகிறவங்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற தெலுங்குகளையும் ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கு தெலுங்குகளையும் மெர்ச்சி பண்ண முடியாது. ஏன்னா ஆந்திராவில் இருக்கிற தெலுங்கே வேற. இவங்களை கொண்டு போய் அங்கே விட்டா ஒரே அரை நிமிஷம் இவங்களால அங்கே கொலை பண்ண முடியாது. ஏன்? இவங்க பேசுகிற தெலுங்கு அவங்களுக்கு சுத்தமாக புரியாது உண்மையிலேயே. இந்த தெலுங்கே வேற. ஏன் அப்படின்னா தமிழோடு கலந்த தெலுங்கு என்றோ நீர்த்து போச்சு. இங்கே தமிழ்நாட்டில் பேசுகிற தெலுங்கு தெலுங்கெல்லாம் ஒழுங்கான தெலுங்கே கிடையாது, நீர்த்து போச்சு. தன்னுடைய மகனையோ மகளையோ எல்லாம் தமிழில் தான் படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறான், தமிழ் படிங்கிறான். சரிங்களா? உண்மையிலேயே நான் தெலுங்குன்னு சொல்லிக்கிற மாறு தட்டிக்கிற இல்லை அப்படி ஒரு குரூப் இருக்குது. தமிழ் தமிழ்னு சொல்லி தமிழையும் தெலுங்கரையும் திராவிடத்தையும் திருப்பி விட்டு வேடிக்கை பார்க்க வச்சு மக்கள் மக்களோட மனசில் வெறுப்பு விதைக்கிற அந்த சீமான் போன்ற நாய்கள் இருக்கிற இடத்துல இப்படியாப்பட்டவங்க இருக்கிறாங்க. தெலுங்கு நாங்கள் தெலுங்கர்கள் அப்படின்னு பேசுகிறவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்கள பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்குறேன், முதல்ல உங்கள் பேரை தெலுங்குல எழுத தெரியுமா? தெரியாதுல்ல. அப்போது உங்கள் பேரை நீங்கள் தமிழில் தான் எழுதுவீங்க, இல்லை இங்கிலீஷில் கையெழுத்து போடுவீங்க. உங்களுக்கு எழுத்தும் தமிழில் தான் வரும், தெலுங்கில் வராது. பேருக்கு வேணால் சொல்லிக்கலாம் நாங்கள் தெலுங்கர்கள்னு. ஆனால் உண்மையில் தமிழ்நாடில் வாழ்கிற தெலுங்கர்களுடைய பங்களிப்பு இல்லாமல் தமிழ்நாடு இந்த அளவுக்கு வளரலை. அதை ஒத்துக்கத்தான் வேணும். அதை ஒத்துக்க முடியாதவ தான் தேசிடியா கஸ்தூரி.
நான் இன்னொரு கேள்வி வைக்கிறேன் கஸ்தூரி மேலே. கஸ்தூரி, கர்நாடகாவில் இருக்கிற பாப்பான் கன்னட பாப்பான், ஆந்திராவில் இருக்கிற பாப்பான் தெலுங்கு பாப்பான், சரியா? மராத்தி மகாராஷ்டிராவில் இருக்கிற பாப்பான் மராத்தி பாப்பான், தமிழ்நாட்டில் இருக்கிற பாப்பான் தமிழ் பாப்பான், சரியா? தமிழ்நாட்டிலேருந்து எந்த நாட்டுக்கு போனாலும் தமிழன், சரியா? தமிழ்நாட்டிலேருந்து தெலுங்கராக இருந்தாலுமே இவன் போனால் நான் தமிழன் தான் சொல்கிறான். யாருப்பா? நான் தமிழ்நாட்டுக்காரன்பா, நான் தமிழன்பா. தாய்மொழி என்ன? வீட்டில் பேசக்கூடிய மொழி என்ன? இந்த பல பிள்ளைகளோட கலந்த தெலுங்கு, தமிழ் கலப்படம் உள்ள தெலுங்கு, அதுதான் பேசுகிறான். ஆனால் வெளியில் கேட்டால் நான் தமிழன், எல்லாம் தமிழன் தான் சொல்கிறான். ஆனால் உனக்கு மட்டும் எங்கே போனாலும் அந்த மொழி உன் தாய்மொழியாவது எப்படி கஸ்தூரி? அப்போ உண்மையிலே உன்னோட மொழி என்ன? உன்னுடைய தாய்மொழி என்ன? உனக்கு தாய்மொழியும் இல்லை. ம் சமஸ்கிருதம் அப்படிங்கிற மொழி இந்திய மொழிக்கு சம்மந்தமே இல்லாத மொழி அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதை வச்சு நீங்கள் இந்து மதத்தை கொன்னுட்டுக்கிறீங்க. சமஸ்கிருதம் தான் இந்து மதம், சனாதனம் தான் இந்து மதம், மனுநீதி தான் இந்து மதம், சாதிய கட்டமைப்பும் கடவுளும் ஒன்று, கடவுள் தான் சாதிய கட்டமைப்பை சொன்னாருன்னு இப்படி கதை கதையாக அளக்குறீங்க. மக்களை பிளவுபடுத்தி அதனால் அப்படியே குளிர்காயிற கூட்டம் நீங்கள். உண்மையிலேயே திராவிட மாடல் அரசு என்ன சாதிச்சது என்ன சாதிச்சுதுன்னு பல சங்கிகள் சொல்கிறாங்கல்ல. தமிழ்நாட்டில் சங்கிகளை தெருவில் போராட்டம் நடத்த வச்சோம்ல, வரலாற்றுலேயே கிடையாது, பிரிட்டிஷ்காரன் காலத்திலே கிடையாது. பிரிட்டிஷ்காரன் காலத்திலேயே சங்கிங்க எவனும் இறங்கி களத்தில் போராடல. போராடினவன் பூரா இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த இடத்துக்கும் சொந்தக்காரன். இந்த வந்தேரி எவனும் கிடையாது. வந்தேரியை யாரை சொல்கிறோம்? உண்மையான வந்தேரி இந்தியாவிலே இந்திய நிலப்பரப்புக்கு சம்பந்தமே இல்லாத உண்மையான வந்தேரி கைபர் போலன் கைவாய் மூலியமாக வந்த ஒரே ஒரு வந்தேரி யார் தெரியுமா? இந்த தேசிரியாக்கள் தான். கஸ்தூரி மன்னருடைய வப்பாட்டிகளுக்கு வேலை செய்ய வந்தவர்கள் தெலுங்கர்கள்னு சொன்னீங்கல்ல கஸ்தூரி, சரி, அதை நான் ஏற்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல வரல, நீ சொன்னது தவறு. ஆனால் மன்னரோட வப்பாட்டியாக இருந்தவங்க யாரு? விரட்டி பாரு வரலாற, காரி உன் முகரையில நீயே துப்பிக்கணும். ஏன் அப்படின்னா குண்டிகாட்டி மானியம் பெற்ற ஒரே ஒரு இனம் நீங்கள் தான். உலகத்திலேயே இந்த மாதிரி கேடு கெட்டு பிழைக்கிறவங்க நீங்கள் மட்டும்தான். குண்டிகாட்டி மானியம் அதை வந்து ராஜாஜி மாத்துறாரு. எதுக்கு? அவருக்கு வந்து அவமானமாக இருக்குதான் குண்டிகாட்டி. குண்டின்னு என்னன்னு தெரியுமில? அப்படி அப்படி போட்டால் அவருக்கு அவமானமாக இருக்குதான். ஏன்? பிராமண பெண்களை அம்மணமாக்கி ஓட விடுவாங்க. எவ்வளோ தூரம் ஓடுறையோ மன்னருக்கு முன்னாடி நீ ஓடுற நிலமெல்லாம் உனக்கு, அப்புறம் நீ மன்னருக்கு. புரியுதா? வரலாறு ஏதோ ராம்சங்கர் சொல்லிட்டாரு, ராம் கிரிட்டிக் சொல்கிறாரு, சும்மா எட்டு கட்டுறாருன்னு நினைக்க போறீங்க. வரலாறு எடுத்து படிங்க. குண்டிகாட்டி மானியம் இல்லது கண்ணாடி மானியம்னு மாற்றி வச்சுக்கிறாரு. ராஜாஜி தான் மாற்றினார் கண்ணாடி மானியம்னு. போய் படிங்க. யூடியூப்பில் அதர்ம மனோஜ் போட்டிருக்கிறாரு, தெளிவாக போட்டிருக்கிறாரு. பங்கஜம் பங்கஜம் பாரு அவர், நீங்கள் போய் பாருங்க. நீ அடிச்சிங்கன்னா வந்துடும். குண்டிகாட்டி மானியம்னு அடித்தா முட்டனுமே அதர்ம மனோஜோட வீடியோ வந்து முன்ன நிற்க. ஏன்னா அவர் தான் தெளிவாக அடித்தார். பாருங்க. அப்போ மன்னர்கிட்ட நீங்கள் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய எதை அடமானம் வச்சு நீங்கள் வந்து அன்றைக்கி வாழ்ந்தீங்க. தெலுங்கர்களை பேசுகிறேன். ம் கூடிய விரைவில் காவல்துறைக்கு ராம் கிரிட்டிக் சேனல் மூலிமா வேண்டுகோள் கட்டளையிடுவதற்கு நாங்கள் ஒன்றும் பெரியார் இல்லை, உங்களை வேண்டி கேட்டுக்கிறோம். எண்ணற்ற தெலுங்கர்கள் மனசில் கொதிச்சு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கும். அவங்களும் இந்த நாட்டில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அவங்களால பொருளாதாரமும் இங்கே உயர்ந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு யாராலையும் சொல்ல முடியாது. அவங்களுடைய மனம் குளிரணும் அப்படின்னா இந்த பாப்பாத்தி களி திங்கணும். கூடிய விரைவில் இது நடக்கணும். அதே மாதிரி நெல்லையில் மீட்டிங் நடக்குது, நாம் தமிழர் மீட்டிங். போன தொண்டர்களை, அது யார்? மாவட்ட தலைமையில் இருக்கிற தொண்டர்கள் தொண்டர்கள் சரிங்களா, சாதாரணப்பட்ட ஆள் கிடையாது. கூட்டத்துட்டு வெளியே போட நாய அப்படின்னு சீமான் சொல்கிறாரு. அப்படி என்ன அவர் தவறு பண்ணிட்டார் அப்படின்னா, மாவட்ட கலந்தாய்வு அப்படிங்கும்போது இந்த மாவட்ட தலைமையில் இருக்கிற யாராவது ஒருத்தரை பேச கொடுப்பாங்க. ஒன்றிய தலைமையில் நடந்துச்சா பிஎல்சி பிஎல் டூ கிராம செயலாளர்கள் எல்லாம் பேச அனுமதிப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களை, கட்சிக்கான கருத்துக்களை இங்கே சொல்லுங்கள், உங்களுடைய குறை நிறைகளை சொல்லுங்கள். ஏன்னா அவங்க கட்சி தான், அவங்கள பற்றியே கூட குறை சொல்லலாம். சொன்னால் தான் அதை திருத்த முடியும். அதுக்கான தெளிவு தலைவர்கிட்ட கிடைக்கும். சரியா? இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாத பச்சோந்திகளாக நாம் தமிழர்கள் இருக்கிறாங்க. முட்டா பசங்க. அந்த அந்த தம்பியை நீ மூடிட்டு வெளியே போட நாயை எவ்வளோ வலிச்சிருக்கேன் அவருக்கு. அவருடைய உழைப்பு கேட்குறேன். நான் அந்த ஒரு பேட்டி கொடுத்த வீடியோ பார்த்தேன். கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் பேட்டி கொடுக்குறாரு. சார், நான் பத்து வருஷமாக கஷ்டப்பட்டேன் சார், என்னுடைய பணத்தை போட்டு நான் போஸ்டர் அடித்து நான் ஒட்டி நாம் தமிழருக்காக கஷ்டப்பட்டேன் சார். இப்படி என்னை போடா நாயேன்னு சொல்லுவாங்கன்னு மொதலே சொல்லியிருந்தா நான் அப்பயே போயிருப்பேன் சார். என் இளமை காலமெல்லாம் வந்து இதுக்கே செலவாயிருச்சு. நான் உழைச்சி சம்பாரித்த நிறைய காசு இந்த கட்சிக்காக செலவழிச்சிட்டேன் அப்படிங்கிறார். அதை இவர் ஏன் வெளியே போக சொல்கிறீங்கன்னு பக்கத்தில் இருந்து எழு இருந்தவர் ஏன் சொல்கிறீங்க, அவர் அந்த மாதிரி பையன் கிடையாது, ஜாதியை வச்சு அவர் எப்பயுமே பேச மாட்டார், குற்றச்சாட்டு ஜாதியாம், ஜாதியை வச்சு அரசியல் செய்கிறாராம், உலகத்தில் யாருமே செய்யாததா ஒரு மாவட்டத்தில் அதிகமாக யாராவது ஜாதி இருந்தால் அந்த ஜாதியை நம்ம பக்கம் ஈர்க்கணும்னு நினைக்கிறது யாராவது செய்யாமல் இருக்கிறாங்களா? சரி, செஞ்சுருக்கிறார் அந்த தம்பினா, தம்பி அந்த மாதிரி பண்ணக்கூடாது தம்பி, எல்லாம் நம்மளுக்கு சமம்னு நீ கற்பிப்பியா? செருப்பில் அடிப்பேன், மூடிக்கிட்டு வெளியே போடா, கெட்ட வார்த்தை திட்டுவியா? இவனா வருவானா? இது சுயமரியாதை மண், பெரியார் மண். பெரியார் தான் கற்பித்திருக்கிற சுயமரியாதைன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாத முட்டா கூட்டங்களா இருக்கிறீங்க. எல்லோரும் அப்படி தான் இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இது இந்த மாதிரி அப்பப்போ பெரியாரியோட சிந்தனை மனசில் இருக்கிறாங்க. அது நெல்லைக்காரர்ல கொஞ்சம் சொரணை அதிகம் அவங்களுக்கெல்லாம் தென் மாவட்டங்களில். உடனே டக்குன்னு போடா மயிறு, நீ என்னடா என்ன வெளியே போகிறது அப்படின்ட்டு வெளியே போயிட்டார் அவர். அவருக்கு பின்னாடி ஐம்பது பேர் வெளியே விட்டாங்க. அவர் ஒருத்தர் போக சொன்னதுக்கு ஐம்பது பேர் எழுச்சி போயிட்டான். போடா மயிரை, நீ என்னடா பெரிய கட்சி நடத்துகிற மயிரை, நான் வெளியே போகிறேன்டா அப்படின்னு ஐம்பது பேர் வெளியே விட்டு வந்துட்டார். இவர் ஒருத்தர் தான் வெளியே வந்தார். இவருக்கு பின்னாடி ஐம்பது பேர் வந்துட்டாங்க. என்ன என்ன நடக்குது? ஒரு அறம் வேண்டாம். மனிதனை மனிதனையும் மதிக்கலைன்னா அப்புறம் என்ன மயிறு வாழ்க்கை? நீ கட்சி நடத்தி யாருக்கு புண்ணியம்? ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட வராத முன்னாடியே இந்த தொல்லு துள்ளுற வந்தா. அதுவும் தாசில்தார் ஒருத்தர், அவருக்கு என்ன வேலை? தாசில்தாருக்கு கட்சியுடைய கூட்டத்தில் என்ன வேலை? இப்போ என்னாச்சு தெரியுமா? அவர் மேலே ஒழுங்கு நடவடிக்கை போயிருக்குது. அவரை வந்து பணியிலிருந்து தற்காலிக பணி நீக்கம் செஞ்சுருக்கிறாங்க. விளக்கத்தை கொடுத்துட்டு நீ உள்ளவா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. போச்சா? சீமானை நம்பி போய் பொண்டாட்டியை எம்பியை நிறுத்தி பல லட்சங்கள் போச்சு. அது போச்சா? இப்போது ஏதோ இருந்ததை வச்சு கஞ்சி குடிச்சிட்டு இருந்த. ஆனால் தாசில்தார் கஞ்சி குடிக்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறது இல்லை. அவங்க சம்பளத்தை பற்றி அவங்க யோசிக்கிறதே இல்லை. அந்த அளவுக்கு வாங்குவாங்க. சரி, இருந்தாலும் அதுவும் போச்சு. இப்போ மொத்தத்திலேயே வந்து ஒரு தாசில்தார் குடும்பம் நடுவீதியில் நிற்க வச்சுட்டார் சீமான். நாம் தமிழரை நம்பி போனால் நடுவீதியில் தான் நிற்கணுங்கிறதுக்கு அந்த தாசு நெல்லையை சேர்ந்த தாசில்தார் குடும்பம் ஒரு மிகப்பெரிய சாட்சி. இது வரைக்கும் சொல்கிறேன், சீமான் ஒரு அறத்தோட பழகுனதே கிடையாது. யாருக்கிட்ட எதிர்கட்சியை வஞ்சிக்கிற, எதிர்க்க எதிர்கட்சி நீ காரி துப்புற, எதிர்கட்சி என்ன கேள்வி வேணால் கேளு, அதுக்கு எதிர்கட்சி நண்பர்கள் இருக்கிறாங்க. எதிர்கட்சி உனக்கு உன்னை எதிர்க்கும், நீ எதிர்க்க யார் யார் எதிர்க்கிற அவன் உன்னை எதிர்ப்பாங்க. அது எதிர்க்கிறது கருத்து கருத்து முதல் இருக்கலாம். ஆனால் உன் கட்சியில் உனக்கு உழைச்சவன், மாடா தேஞ்சவன், கட்சிக்காக பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் அந்த வெற்றிக்குமரனெல்லாம் என்ன பாவம்னார் மனுஷன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து உன்னோட கூட இருக்கிறாரு. வெளியே தோத்துட்டியே. எல் எல்லாரையும் ஏன் வெளியே போடா, ஏன் கட்சி ஏன் கட்சி, ஏன் நீ கட்சி தலைவரே இல்லைப்பா.
நீ கட்சி உன் கட்சியா? ஆதித்யநாத் கட்சியா உன் கட்சியா? அரசியலில் தொண்டனுக்கு தெளிவான மரியாதை, தொண்டனை மதிக்கிற ஒரே ஒரு கட்சி எது தெரியுமா? தொண்டனுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குற கட்சி எது தெரியுமா? அண்ணா வளர்த்த அந்த கொள்கை தொண்டனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்னு திமுக மட்டும்தான். ஏன்னா அண்ணா கட்சி தொடங்கும் போது மாவட்ட தலைவர், ஒன்றிய செயலாளர் இதெல்லாம் அவர் டார்கெட் பண்ணல. அவரோட டார்கெட் எல்லாம் கிராம செயலாளர்கள், கிராம பகுதி செயலாளர்கள் மேலே இருந்தது. அவங்க மேலே தான் டார்கெட் இருந்தது. அது வரைக்கும் தன்னுடைய கட்சியை முதல் வேறொன்றை வைக்கணும்னு நினச்சா அப்படி எல்லா மாவட்டத்தோடையும் போய் உக்காந்து உக்காந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அடிமட்டம் வரைக்கும் போட்டாங்க போஸ்டிங்க. கட்சி தானாக மேலே வந்துச்சு. பதினஞ்சே வருஷத்தில் ஆட்சியை பிடிச்சாங்க. அஞ்சு வருஷத்தில் பதினோரு எம்எல்ஏ, அடுத்த அஞ்சு வருஷம் நான் ஐம்பத்தி ரெண்டு எம்எல்ஏ, அதுக்கு அஞ்சாவது வருஷம் டக்குன்னு உள்ளே போயிட்டாங்க. அன்னைய வரைக்கும் இன்னைய வரைக்கும், அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் எங்கள் ஆட்சி தான்டா. நீ பதினஞ்சு வருஷமாக தொண்டை தண்ணி வைத்த கருத்துற, உன்னை யாரும் சீந்த மாட்டேங்கிறாங்களே. யாராவது நீ பாவம் கத்துறான் அவனுக்கு ஒரு ரெண்டு ஓட்டு போகலாம், உடனே முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கிட்டாங்கன்னு கமாண்ட் போடுறாங்க சங்கிங்க. அஞ்சரைங்க ஒரு ரெண்டு ஒன்று தான், இதுங்களும் சங்கிங்க தானே. சங்கிக்கு அடிமையாக இருப்பதனால் அஞ்சரைகளும் சங்கிகள் எனப்படும். முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கிட்டாரா பாஞ்சு டே முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு இல்லைடா, நீ நாற்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு கூட நீங்கள் வாங்கலாம். சரியா? ஜெயிக்கிறியா? ஏதாவது உரத்துன்னு ஜெயிச்சு எதிர்கட்சியில் போய் சட்டமன்றத்தில் நீ வச்ச கொள்கையை உன்னுடைய கோட்பாடு சொல்லி சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சியை கேள்வி கேட்க வக்கு இருக்குதா? ஒன்றும் இல்லை. நீ எதுக்கு சட்டத்தை பற்றி பேசுகிற? நீ எதுக்கு நாட்டு மக்களை பற்றி பேசுகிற? மொதல் உன்னோட கொள்கையை சொல்லு. அடுத்த கட்சியை வசைப்பாடுறதை நிறுத்து. திமுக என்பது பேர் இயக்கம், நீ இருக்கிறதோ கொசு. இதுக்கு மேலே வந்து இதை விட கேவலமாக சீமானா யாராலையும் பேச முடியாது. கஸ்தூரிக்கு இவனுக்கும் ஒரு மேட்ரு இருக்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. மேட்ருன்னா அந்த மேட்ரு இல்லை, ஒரே மேட்ரு தான். தெலுங்கர்களையும் தமிழர்களையும் சீண்டி விட்டு ரெண்டு பேர்த்தையும் சண்டை மூட்டி விட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே பிரச்சனையை கிளப்பணும்னு பதினஞ்சு வருஷமாக போராடுறோம். பதினஞ்சு வருஷமாக அந்த நாய் போராடுது. சீமான் எடுத்த அதே வேலையை கஸ்தூரி இன்னைக்கு களத்தில் இறக்கி விட்டான். வேறு ஒன்றும் கிடையாது. சீமான்கிட்ட சீமான் கஸ்தூரிக்கு போட்ட இன்ஜெக்ஷனை இங்கே வந்து செயலாக்கம் பண்ணி விட்டான். சரியா? அப்போது கருத்து சீமானுடையது, கத்துனது கஸ்தூரி, கழித்துங்கிறது கஸ்தூரி.